வணக்கம் Cinebazaar நேயர்களுக்கு. இன்று நம்ம பார்க்க போகிற திரை விமர்சனம் பீனிக்ஸ். அதான் அந்த படத்தின் கதாநாயகன் விஜய் சேதுபதி மகன் சூர்யா விஜய் சேதுபதி அவர் நடித்து வெளிவந்திருக்கும் படம். மற்றும் இவர்களுடன் சம்பத்ராஜ், வரலட்சுமி சரத்குமார், தேவதர்ஷினி, அஜய் கோஷ், திலீபன் மற்றும் பலர் நடித்துள்ளனர். இப்படத்தில் பணியாற்றிய தொழில்நுட்ப கலைஞர்கள்: ஒளிப்பதிவு ஆர். வேல்ராஜ், இசை சாம் சிஎஸ், இயக்கம் அனலரசு. இவர் பல வெற்றி படங்களை சண்டை பயிற்சியாளராக ஸ்டண்ட் மாஸ்டராக பணியாற்றியவர். இப்படத்தில் முதன் முதலாக இயக்குநராக அவதாரம் எடுத்திருக்கார். தயாரிப்பு AK Brave Man Pictures, Rajalakshmi Analarasu. படத்தில் கதாநாயகன் ஆரம்பம் முதல் காட்சி. அதை கொலை செய்து பல ரவுடிங்களை வந்து அவர் அந்த சாக்கு கோணி பையால் முகத்தை மூடி அழைச்சிட்டு வராங்க. அப்படி ஒரு போலீஸ் வேலை அவரை அழைச்சிட்டு கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்து ஐயா நீதிபதி ஐயா கிட்ட இந்த மாதிரி குற்றம் செஞ்சான்னு கூறுறாங்க. அவங்க நீதிபதி ஐயா வந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் அரசு கூர்நோக்கு இல்லம் அதில் போய் ஆனால் அடைச்சிடுறாங்க. அது ஒரு சிறுவர் பள்ளி. ஆனால் வயசு அவனுக்கு 10 தான். எம்எல்ஏ மனைவியான வரலட்சுமி சரத்குமார் இந்த சிறுவர் சீர்திருத்த பள்ளியிலேயே அவனை வைத்து கொலை செய்த திட்டமிட்டு ஒரு கும்பலை அனுப்புகிறான். அந்த கும்பல் என்ன போனவனே பொத்து பொத்துன்னு வந்து விழுறானுங்க, அடி வாங்கிட்டு வந்துடுறானுங்க. இந்த தகவல் தெரிய வருது. என்னடா அனுப்பிச்சுன்னு அவன் அடியாள் கூட சண்டை போடுறான். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க மொத்த ரவுடியில வர வச்சு ஜெயிலில் அனுப்பிச்சு ஹீரோவை கொல்ல திட்டம் போடுறாங்க. அந்த திட்டமும் தோல்வி அடைஞ்சு ரவுடி அத்தனையும் அடித்து தும்சம் பண்ணி தூள் கிளப்புறாங்க ஹீரோ. இல்லைங்க படம் இன்ட்ரோலுங்க. இன்ட்ரோல் முடிந்தோன்னே கதாநாயகனுடைய ஃப்ளாஷ்பேக் ஆரம்பமாகுது. கதாநாயகன் குடும்பம், அம்மா தேவதர்ஷினி, அண்ணன் வந்து விக்னேஷ். இந்த குடும்பத்துக்கு பக்கத்திலே அபி நட்சத்திரம் குடியிருக்கிறான். அவளும் ஹீரோடைய அண்ணனும் லவ் பண்ணுறாங்க. இந்த லவ் வீட்டுக்கு தெரிஞ்ச போய் ரெண்டு பேரும் கல்யாணம் செஞ்சு வைக்க முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணும்போது மாப்பிள்ளை வேலை இல்லாமல் இருக்கார், அவருக்கு நிரந்தர வேலை ஒன்று இருந்தால் தான் பொண்ணு தரும்னு சொல்லிடுறாங்க. அந்த நேரத்தில் அந்த தொகுதி எம்எல்ஏ அந்த ஏரியாவில் ஒரு போட்டி நடத்துகிறார், ஒரு குத்து சண்டை மாதிரி. அந்த குத்து சண்டையில் கலந்துக்கிறவங்களுக்கு பரிசு தொகையும் மற்றும் நிரந்தர வேலை வாய்ப்பும், அதாவது ஹார்பரில் வேலை வாய்ப்பு தரார் இப்படின்னு உறுதி வாக்குறுதி கொடுக்குறாரு. அதனால் ஹீரோவும் அவன் அண்ணனும் அந்த போட்டியில் கலந்துட்டு நம்ம ஜெயிச்சுட்டு நம்ம அந்த கல்யாணத்தை பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி போட்டியில் கலந்துக்கிறாங்க. எதிரணியில் நிற்கிறது யாருன்னா அந்த தொகுதி எம்எல்ஏவுடைய பையன் நிற்கிறான் இவனுக்கு எதிரி போட்டியில். அப்போ ரெண்டு பேருக்கும் களத்தில் நின்று மோதிக்கிறாங்க. மோதினுட்டு ஹீரோவுடைய அண்ணன் போட்டியில் வெற்றி பெறாரு.
இந்த வெற்றியை கொண்டாட அந்த ஏரியாவுக்குள்ளே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் ஜாலியாக இருக்காங்க. அதே நேரத்தில் போட்டியில் கலந்து தோல்வி அடைந்த எம்எல்ஏடைய பையன் ஹாஸ்பிட்டலில் சீரியஸாக இருக்கான். இதை வந்து எம்எல்ஏக்கு பெரும் கோபமாயிடுச்சு. எப்படியா நான் பையனை அந்த நிலைமையை ஆக்கினானே, இவனை வந்து சும்மா விடக்கூடாது அப்படின்னு அடியாளை வச்சு அனுப்பி அவனை தூக்கிட்டு வாடான்னு ஆள் அனுப்புகிறாரு. இப்போ ஆள் அனுப்புனா அந்த நேரத்தில் வந்து இவங்க ரெண்டு பேரும் காதலர்களாச்சே, இவனும் விக்னேஷும் அந்த அபிநட்சத்ராவும் கடலோரத்தில் பேசிட்டு ஜாலியாக இருக்காங்க. அந்த நேரத்தில் எம்எல்ஏ அனுப்பிச்ச அடியாட்களை வந்து அந்த வெற்றி பெற்ற விக்னேஷை தூக்கிட்டு போயிடுறாங்க. தூக்கிட்டு போய் ஒரு பக்கம் தூக்கிட்டு போகிறான். அதே நேரத்தில் அந்த பொண்ணை, அங்கே இருந்த பொண்ணை எடுத்து அந்த வந்த அடியாட்கள்லாம் அவளை கெடுத்து தூக்கி போட்டு போயிடறானுங்க. இவன் என்ன பண்ணுறான், இந்த அவங்க வந்து தப்பிச்சு வந்து இவங்க வந்து ஹீரோக்கிட்ட அம்மாக்கிட்ட அந்த நடந்ததெல்லாம் சொல்லிடுறான். இப்படி தான் உடனே அவங்க அம்மா வந்து ரெண்டு பேரும் பையனை தேட கிளம்பிட்டாங்க. அம்மா ஒரு பக்கம் போகிறாங்க, பையன் ஹீரோ ஒரு பக்கம் போகிறாரு. அது எங்கேயும் கிடைக்கல. அம்மா போய் எம்எல்ஏ பார்த்து கேட்குறாங்க, பையன் செய்தெல்லாம் மன்னிச்சிருங்க, தப்புங்க அப்படின்னு கதறி அழுகுறாங்க. அவங்க இரக்கம் காட்டாமல் அவங்கள அடித்து துரத்துறாங்க. கொஞ்ச நேரத்தில் ஹீரோடைய அண்ணன் இறந்து கிடக்கிற தகவல் கிடைக்குது. இந்த தகவல் கேட்டவொடனே அவனுடைய காதலி அபிநட்சத்ரா ட்ரெயினில் வந்து தற்கொலை பண்ணிக்கிறான். ஒரே நேரத்தில் ரெண்டு இறப்பு அந்த வீட்டுக்கு. ரெண்டு இறந்த உடலை வச்சு வீட்டில் அழுதுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அந்த தொகுதி எம்எல்ஏ ஆன, அதாவது இந்த போட்டி வச்சவர் அவர் தான், இந்த இவனை அடியாளை வச்சு தூக்கிட்டு போனதான் அந்த எம்எல்ஏ தான். அவன் வந்து மாலை வைக்கிறதுக்கு வராரு. அந்த தொகுதி எம்எல்ஏல வரும்போது, என்னடா நான் ஒரு பணம் நினச்சி ஒரு மாலை எடுத்துன்னு வந்தால் ரெண்டு பணமாக இருக்குது அப்படின்னு கிண்டலும் நையாண்டியமாக பேசிட்டு மாலையை வச்சுட்டு போகிறாரு. இதுக்கெல்லாம் காரணம் அந்த எம்எல்ஏ தானேன்ட்டு அங்கேருந்து அருவாளை தூக்கிட்டு ஹீரோ போய் ஓங்கி வெட்டி சாய்க்கிறாரு. ஒரு வெட்டு ரெண்டு வெட்டு இல்லைங்க, 32 வெட்டு வெட்டுறாருங்க. கோபம் தீர அடித்து சதைச்சி சின்னபணமாக்கி கொன்னுறாருங்க. கொன்னுட்டவனை தாங்க இந்த கதை. இந்த படத்தில் பணியாற்ற தொழில்நுட்ப கலைஞர் அனைவரும் சிறப்பாக தன் பணியை செய்துள்ளனர். அதே நேரத்தில் இதில் நடித்த நடிகரும் தன் பணியை சிறப்பாக செய்துள்ளார். இப்படத்தின் இயக்குனர் தேர்ந்தெடுத்த கதையும் அற்புதம். அதே நேரத்தில் தொடர் சண்டையாக இருக்குது, வெட்டு குத்து ரத்தன்னு. நீங்கள் ஃபைட் மாஸ்டரு, ஆனால் ஃபைட்டு கதையை தான் முக்கியத்துவம் கொடுத்து எடுத்துக்கிறீங்க. ஆனால் படம் பார்க்குறவங்களுக்கு தலைவலி தான் வருது. அப்படி ஒரு ஃபைட்டு ஃபைட்டு. சின்ன வயசு பிள்ளைங்கள பார்க்கக்கூடாது, வயசானவங்களும் பார்க்கக்கூடாது, இள வாலிப பிள்ளை தான் பார்க்கணும். பெண்கள்லாம் குடும்பத்தோடு பார்க்கவே முடியாது. இது முழுக்க முழுக்க என்னுடைய கருத்துங்க. இனி வரும் காலம் எடுக்கிற படங்களை நீங்கள் கொஞ்சம் குடும்பத்துக்கும் அடுத்த தலைமுறைக்கு சொல்கிறமான ஒரு விஷயத்த சொல்லுங்கள். நிறைய தவறுகள் இருக்குது, அதை திரையில் காட்டாதீங்க. நன்றி, வணக்கம். உங்கள் முயற்சி பாராட்டு.